ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆவணி மாதம் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது விநாயகர் சதுர்த்தி தான். விநாயகர் சதுர்த்தி வந்துட்டுனாலே அதை தொடர்ந்து பல பண்டிகைகள், திருவிழாக்கள் வர தொடங்கும். கடவுளில் எப்படி விநாயகர் முழு முதற் கடவுளாக இருக்காங்களோ அதே போல் நம்ம வணங்கப்படும் வழிபாடு பூஜைகளையும் இவங்களே முழு முதலாக இருக்காங்க. அப்படியான நாளில் அவங்கள நினைத்து நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நம்முடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக் கொடுக்கும். விநாயகர் சதுர்த்திங்கிறது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 27/8/2025 புதன்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை 26/8/2025 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:22க்கு சதுர்த்தி திதி பிறக்குது. 27/8/2025 புதன்கிழமை அன்று மாலை 3:52 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. விநாயகர் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையே தொடங்கிடுச்சு சதுர்த்தி திதினாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய திதியை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அந்த வகையில் பார்த்தா புதன்கிழமை அன்று தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது சிறப்பு. இந்த விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமையில் வருது. உங்களுடைய நேரத்திற்கு தகுந்தா போல் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி செய்ய முடியாதவங்க 3 மணிக்குள்ளார 3:50க்குள்ளார நீங்கள் வணங்கிடுங்க. அதுக்கப்புறமா சதுர்த்தி திதிங்கிறது முடிஞ்சிடுது. புதன்கிழமை மாலை 3:52 சதுர்த்தி திதி முடிஞ்சிடுது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த தீபத்தை புதன்கிழமை முழுவதுமே நீங்கள் எப்போ நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாளில் விநாயகர் சதுர்த்தி வருது. நமக்கெல்லாம் ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் ஏற்றுங்க, இல்லைன்னா மாலை நேரத்தில் ஏற்றுங்க, அது உங்களுடைய விருப்பம். இந்த தீபத்தை ராகு கால யமகண்ட நேரத்தில் மட்டும் ஏற்ற வேண்டாம். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு நமக்கு ரெண்டே பொருள் தான் தேவை. ஒன்று புதுசாக வாங்கின மண் அகல் விளக்கு, இன்னொன்று ஒற்றை எண்ணிக்கையால் அரச இலை. 5ஓ 7ஓ 9ஓ இப்படி உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து சுத்தம் செஞ்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுக்கோங்க. அதே போல் அரச இலையும் சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. விளக்கிற்கும் இதே போல் மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுக்கோங்க. விநாயகர் படத்திற்கு முன்னாடியோ இல்லைன்னா நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்கல்ல விநாயகர், அவங்களுக்கு முன்னாடியோ நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபத்தை அவங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டு வைத்துட்டு அதை சுற்றி அரச இலையை வச்சு நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. விநாயகருக்கு முன்பாக அந்த தீபத்தை வச்சுட்டு உங்களுடைய குறைகள் எதுவோ அது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை இப்படி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த தீபம் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிர வச்சிடலாம். புதன்கிழமை அன்று நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளோதான். இந்த தீபம் உங்களுக்கு பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னாக்கா, அரச இலை விநாயகருக்கு ரொம்பவே உகந்தது. அரச மரத்தடி விநாயகர் அப்படின்னாலே தனிச்சிறப்பு உண்டு. அரச இலை தீபத்தை நம்ம விநாயகர் சதுர்த்தியில் ஏற்றும் பொழுது நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதே போல் வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலில் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் வீட்லேயும் வழிபாடு செஞ்சுட்டு கோவிலில் போயிட்டும் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க மறக்காமல். அதுவும் அரச மர விநாயகர் உங்களுக்கு இருந்தது, உங்கள் பக்கம் இருந்தாங்க அப்படின்னா அங்கே போய் கூட நீங்கள் வழிபாடு முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம், நல்ல பலனை கொடுக்கும். என்னதான் நம்ம தினம் தினம் வழிபாடு செய்தாலும் அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன் அதிகமாக கிடைக்கும். அதுலேயும் அவங்களுக்கே உகந்த பொருளை கொண்டு நம்ம செய்யும் பொழுது அதற்கான பலனை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு அதீத பலனை கொடுக்கக்கூடியது இந்த தீபத்தில் நம்பிக்கை இருந்தாக்கா வருகிற புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தியில் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பரம ஏழைக்கும் நிச்சயம் நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். அரசனும் ஆண்டியாவான். அரச மரத்தடியில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அரச இலையில் நம்ம வழிபாடு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலன் நமக்கு கிடைக்கும். விநாயகர் அருள் மட்டும் இல்லை, மும்மூர்த்திகளோட அருளும் முப்பெரும் தேவியர்களோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அரச இலையில தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அனைத்து விதமான அனைத்து வித தெய்வங்களோட ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைத்து 16 செல்வங்களும் நம் வீடு தேடி வரும் சொல்லலாம். வருகிற புதன்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி சந்தோஷமாக கொண்டாடுங்க. விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய விநாயகர் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை கூடுமான வரைக்கும் பேரம் பேசாமல் வீட்டிற்கு வாங்கிட்டு வாங்க. இந்த விநாயகரை வாங்கும்போது கூடவே எருக்கன் மாலையும் அருகம்புலையும் வாங்கிட்டு வாங்க. விநாயகரை வாங்கிட்டு மற்ற பூஜை பொருட்கள் வாங்க மற்ற கடைகளுக்கு அலைந்து தெரிய வேண்டாம். விநாயகரை வாங்கினா அவரை நேராக வீட்டுக்கு கொண்டு வாங்க. ஒரு மண பலகையில் அமர வச்சு நேரடியாக வீட்டிற்குள்ளே கொண்டுட்டு வரணும். வீட்டிற்குள்ளே நுழைவதற்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதில் தண்ணீர் ஊற்றி கரைச்சிக்கோங்க. மஞ்சள் தண்ணீரை விநாயகர் மேலே தெளித்து விநாயகரை சுற்றி தெளிச்சுட்டு வீட்டிற்குள்ளே விநாயகரை மன மகிழ்ச்சியோட பக்தியோடு எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்த விநாயகரை பூஜை அறையில் தான் உட்கார வைக்கணும். வீட்டில் மற்ற இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் வைத்த விநாயகருக்கு உங்களுக்கு தெரிந்த அலங்காரங்களை பூக்களை கொண்டு அருகம்புல் எருக்கம்பூவை கொண்டு வைங்க. சில பேர் வீடுகளில் பிள்ளையாருக்கு தொப்பையில் ஒரு ரூபா நாணயம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். உங்களுடைய வீட்டில் இந்த பழக்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இந்த வருடம் ஒரு ரூபா காசை பிள்ளையார் தொப்பையில் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். கொஞ்சமாக வசம்பு பொடி, அதை வந்து பிள்ளையாரின் தொப்பையில் தடவிட்டு அதில் வந்து இந்த ஒரு ரூபா காசை பிள்ளையார் தொப்பையில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அப்படியே ஒட்டி வைங்க, ஒட்டிக்கும். பிள்ளையார்ட்ட மனதார உங்களுக்கு பண வசியம் ஏற்படணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு பிள்ளையாருக்கு பிடித்த பட்சணங்களை வைத்து நெய்வேத்தியமாக வச்சு சந்தோஷமாக குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை முடிச்சிருங்க. 3 நாட்கள் உங்கள் வீட்டில் பிள்ளையார் இருக்கட்டும். பிள்ளையாரை கொண்டு போய் தண்ணீரில் 3வது நாள் கரைக்க போவீங்க இல்லையா, அதற்கு முன்னாடி பூஜை செய்து அந்த ஒரு ரூபா காசை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணியில் போட்டு பணம் வைக்கும் பெட்டியில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாயை வைத்தா நிச்சயமாக பண வசியம்ங்கிறது ஏற்படும். அந்த பிள்ளையாரும் அந்த ஒரு ரூபாயில் வசியமாயிருப்பாங்க. அந்த வேலையை தான் இந்த வசம்பு பொடி செய்யும். அதற்காக தான் இந்த வசம்பு பொடி பரிகாரம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை அந்த விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் வைப்பார். நம்பிக்கை உள்ளவங்க இப்போ சொன்ன எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. விநாயகரின் அருளால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.